அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் வரகாத்து தினமும் ஒரு தெளிவு கனவில் தான் காணாத ஒன்றை கண்டதாக பொய் சொல்பவருடைய மறுமை நிலை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே இது தொடர்பான விளக்கங்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் பதிவு செய்திருக்கிறோம் இருப்பினும் தனி ஒரு கேள்வியாக கேட்கப்பட்டிருப்பதால் இந்த கருத்து இங்கும் பதிவு செய்யப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறோம் ஒருவர் கனவில் தான் காணாத ஒன்றை கண்டதாக பொய் சொல்லுபவராக இருந்தால் மறுமையில் அவருக்கு இப்படி வேதனை செய்யப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் எனும் ஹதீஸ் நூலில் ஏழாயிரத்து நாற்பத்தி இரண்டாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது அவர் எப்படி வேதனை செய்யப்படுவார் என்பதை நபிகளார் விளக்கும் பொழுது இரண்டு வார் கோதுமைகளை இணைத்து முடிச்சு போடும்படி அவருக்கு கட்டளையிடப்படும் அதை அவரால் ஒருபோதும் செய்ய முடியாது அவருக்கான வேதனை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹுவின் தூதரவர்கள் விளக்குகிறார்கள் அன்பானவர்களே இரண்டு கோதுமைகளை இணைத்து முடிச்சு போடுதல் என்பது இயலாத ஒன்று இயலாத ஒன்றை செய்யும்படி ஒருவர் கட்டளையிடப்பட்டு அவருடைய வேதனை தொடர்ந்து கொண்டிருக்கும் என்கிற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தவறாக கனவில் காணாத ஒன்றை கண்டதாக பொய் சொல்லுவது இஸ்லாத்தின் பார்வையில் பார்க்கப்படுகிறது என்பதே இதன் விளக்கம் எனவே மக்களுடைய கவனத்தை தன் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காகவோ அல்லது மக்களுக்கு மத்தியில் சுவாரஸ்யமான செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்காகவோ ஒருவர் கனவில் காணாத ஒன்றை தான் கண்டதாக சொன்னால் மறுமையில் அவர் இப்படிப்பட்ட நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு அல்லாஹுவை அஞ்சு நடந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு வாஹ்ருதா ஆலமீன் ரபுலாலமீன் அலாமே வரமத்துலா வர